முதல்ல இந்த பராசக்தின்ற படம் இந்த பாசிச ஆட்சியில் இப்படி ஒரு படம் வந்திருக்க முடியுமா அப்படின்றதே கேள்விக்குறி. ஏன் அப்படின்னு சொன்னால், நீங்கள் வரலாற்று ரீதியாக இந்து, இந்தி, இந்தியா இந்த கான்செப்டில் தான் வந்து சனாதன தர்மம் அல்லது ஹிந்துத்துவா ஆர்எஸ்எஸ் வந்து இந்தியாவை வந்து ஒரு அகண்ட பாரதமாக, ஒரு இந்துத்துவ நாடாக வந்து பிரகடப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி வேலை செஞ்சிட்ருக்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் அதில் மொழி திணிப்பை எதிர்த்த வரலாற்று ரீதியான ஒரு படம் வந்து எப்படி வந்து சென்சார் போர்டை வந்து மீறி வந்து வெளிவந்திருக்குது அப்படின்றதே ஒரு ஆமாம்.
சேலஞ்சு தான்.
ஒரு கால் வந்து இந்த படத்தில் வந்து வில்லன்களாக வரக்கூடிய, வரலாற்று வில்லன்களாக வரக்கூடியவர்கள் காங்கிரஸ் கட்சி, ஜவஹர்லால் நேரு, பக்தவச்சலம், லால் பகதூர் சாஸ்திரி, இந்திரா காந்தி இப்படி இருந்ததுனால மோடி அரசு போனா போட்டு விட்டுருச்சு. கேட்டால் சொல்லிக்கலாம்ல, மோடி வந்து தமிழை உயர்த்தி பேசுகிறார், திருக்குறளை பற்றி பேசுகிறாரு, ஐநால பேசுகிறாரு, இப்படி சொல்லி சமாளிச்சுக்கலாம்னு சொல்லி கண்டுக்காம விட்டுட்டாங்களோ.